வணக்கம் நேயர்களே, சத்தியம் தொலைக்காட்சியின் பார்த்ததும் படித்ததும் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். தினசரி நாளிதழ்களில் இடம்பெற்றிருக்கிற செய்திகள் குறித்தும் அதன் பின்னணி குறித்தும் பல்வேறு கோணங்களில் விவாதித்து கொண்டிருக்கின்றோம். இன்றைய செய்தித்தாள்களில் வந்திருக்கிற செய்திகள் குறித்து அலச இருக்கின்றோம். இந்த நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் திரு மூத்த பத்திரிகையாளர் திரு காஜாகனி சார் அவர்கள். வணக்கம் சார். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா மத்தியில் ஆளக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி தேர்தல் அறிக்கையிலே வெளியிட்டது 100 நாட்களுக்குள் நாங்கள் கருப்பு பணத்தை மீட்பதற்கான நடவடிக்கையை மேற்கொள்வோம் சொல்லி மிகப்பெரிய ஒரு அந்த அறிக்கையை வெளியிட்டு இந்தியா முழுவதும் ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி ஆட்சி மிக பலம் வாய்ந்த ஆட்சியை மத்தியில் அமைத்திருக்கிறார்கள். பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான அந்த அரசு 100 நாட்களுக்குள் அதை இன்னும் வெளியிடவில்லை. இருந்தாலும் அந்த நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டு வரும் நிலையில் வெளிநாட்டு வங்கிகளில் கருப்பு பணம் பதுக்கிய 3 தொழிலதிபர்கள் பெயர் பட்டியலை இப்போது வெளியிட்டிருக்கிறார்கள். 3 பேர் அது உச்சநீதிமன்றத்தில் பிராமண பத்திரம் வந்து தாக்கல் செஞ்சுருக்காங்க 3 பேருடைய. அதுவும் குறிப்பாக இங்கே பார்க்க வேண்டியது வந்து தொழிலதிபர்களுடைய 3 பேருடைய பெயர்களை மட்டும் மத்திய அரசு வெளியிட்டிருக்கிறது.
அதாவது பார்த்தீங்கன்னா இது ஒரு இந்தியாவில் ஒரு விவாத பொருளாக விவாதிக்கப்பட்டது. அது கடந்த மக்களவைத் தேர்தலில் பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதா பெருங்குரல் எழுப்பியது, எதிர்கட்சிகளும் அதே குரல் எழுப்பின. அதாவது வந்து காங்கிரஸ் வந்து இந்திய பண முதலைகள் வெளிநாட்டு வங்கிகளில் பணம் பதுக்கி வைத்திருக்கிறார்கள், அவர்களின் பட்டியலை வெளியிடவில்லை, தயங்குகிறது என்றெல்லாம் குற்றச்சாட்டு சொன்னார்கள். நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடனே அந்த பட்டியலை உடனடியாக கொண்டு வருவோம், பட்டியலை வெளியிடுவோம், மக்களிடம் கொண்டு சேர்ப்போம், அது மட்டும் இல்லை அவருக்கு பதுக்கி வைத்திருக்க பணங்களையும் இந்தியாவுக்கு கொண்டு வருவோம் என்றெல்லாம் முழக்கமிட்டார்கள். அது கூட ஏற்கனவே அவங்க பேச்சுகள் செயல்பாடுகள்லாம் கூட நம்பிக்கை நம்பும்படியாகவே இருந்ததுன்னே சொல்லலாம்.
ஆமாம்,
ஏன்னா மக்களை ஆதரித்து ஓட்டு போட்டிருக்கிறார்கள். ஏன்னா இந்த கருத்து வந்து ஒரு விவாத பொருளாக கருத்து இதாக எடுத்துக்கொள்ளப்பட்டது. இந்த ரெண்டு கருத்துக்கள் எடுத்துக்கொள்ளப்பட்டது. ஒன்று வந்து இது கருப்பு பணம் பட்டியல் வெளி கொண்டு வர்றது, பட்டியல் வெளியிடுவது, கருப்பு பணத்தை கொண்டு வர்றது.
கொண்டு வருவது
இன்னொன்று அதாவது இந்தியாவுடைய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளது, பாகிஸ்தானையும் சீனாவையும் கட்டுப்படுத்த காங்கிரஸ் தவறிவிட்டது என்ற ஒரு பெரிய குற்றச்சாட்டு வைக்கப்பட்டது.
சீனாவும்.
ஆனால் இந்த இரண்டு குற்றச்சாட்டுமே இப்போது ஒரு ஒரு சரியான முறையில் இப்போ அணுகப்படவில்லை. இப்போ பார்த்தீங்கன்னா கருப்பு பண பட்டியல் என்றார்கள், ஏதோ யானை இழுத்து கொண்டு வருவார்கள் என்று பார்த்தால் எலியை கூட இல்லை, ஒரு சுண்டலி மாதிரி ஒன்றை கொண்டு வந்திருக்கிறார்கள். 3 பேர் பட்டியல் வெளியிட்டிருக்கிறார்கள் நேற்று. அதில் 3 பேர், 2 பேர் குஜராத்தை சேர்ந்தவர்கள் தொழிலதிபர்கள், ஒருவர் வந்து கோவாவை சேர்ந்தவர்.
ஆமாம்,
ஒருவர் சொல்கிறார், நான் வெளிநாட்டுக்கு வாரிசா குடியுரிமை பெற்றவன், அதனால் அங்கே ஒரு வங்கி கணக்கு தொடங்கினேன் என்று சொல்கிறார். ஒருவர் நான் வங்கி கணக்கை தொடங்கவில்லை என்று சொல்கிறார். ஆனால் பட்டியல் வெளியிட்டிருக்கிறார்கள் ஒழிய எவ்வளவு என்று சொல்லவில்லை, தொகையை சொல்லவில்லை.
நீங்கள் குறிப்பிட்டது போல் ஒரு ஒரு பெரிய யானை வெளியே வரும் என்று நினைத்தால் ஒரு சிறிய அளவு எலி கூட வெளியே வரவில்லை என்று சொல்லியிருக்கேன். வந்து 3 தொழிலதிபர்கள் பெயர் பட்டியலை மட்டும்தான் வெளியிட்டிருக்கிறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா கருப்பு பணம் பதுக்கியவர்கள் அப்படி சொல்லும் பொழுது நீங்கள் பார்த்தீங்கன்னா இது யார் யார் பேர் வரும், மிக முக்கியமாக வந்து மக்கள் எதிர்பார்ப்பு வந்து அரசியல்வாதிகள் யார் யார் வந்து அதில் வந்து அக்கௌண்ட் வச்சுருக்காங்க, வெளிநாட்டு வங்கிகளில் வந்து கணக்கு வச்சுருக்காங்கன்ட்டு தான் மக்கள் மத்தியில் ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கும். ஆனாலும் நாங்கள் ஏதோ புலி வருது புலி வருதுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு பாஜக வந்து நாங்கள் வந்து உடனே கருப்பு பணத்தை மீட்டுருவோம்னு சொல்லின நிலையில் இப்போ வந்து உச்சநீதிமன்ற உத்தரவு, அந்த உத்தரவை உச்சநீதிமன்ற நெருக்கடி கொடுத்த அதை வேலையில் வந்து 3 பேர் பேர் மட்டும், அதுவும் தொழிலதிபர் குறிப்பாக.
அதாவது தொழிலதிபர்கள் சம்பாதிக்கிறார்கள், அவர் எங்கும் முதலீடு செய்யலாம்.
ஆமாம்,
ஆனால் அவர்கள் வரி ஏய்ப்பு செய்யாமல் முதலீடு செய்ய வேண்டும். வரியை கட்டிவிட்டு அவர் எந்த நாட்டு வங்கியிலும் போடலாம், இதை பற்றி யாரும் தடுக்க முடியாது. எனவே தொழிலதிபர்கள் கதையே வேறு. இப்போ நாம் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருப்பது, நாம் மட்டும் இல்லை மக்கள் எல்லோருமே எதிர்பார்த்து கொண்டிருப்பது, அரசியல்வாதிகள் யார் இங்கு கொள்ளையடித்து அந்த பணத்தை கொண்டு வெளிநாட்டு வங்கிகளில் முதலீடு செய்திருக்கிறார்கள் என்ற எதிர்பார்ப்பு தான் மக்கள் ஏற்பட்டிருக்கிறது. ஏன்னா அது பற்றி ஒரு பரபரப்பான செய்தி, ஒரு பரபரப்பான பட்டியல் வெளிவரும் என்று மக்கள் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்தால், ஏற்கனவே சொன்ன போல யானை கட்டி எழுதுவது போலாக சுண்டலை கொண்டு வந்திருக்கிறார்கள்.
பட்டியல்
இது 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 மூன்றோர் பட்டியலை நேற்று வெளியிட்ட மத்திய அரசு, நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த மத்திய அரசு மற்றும் ஒரு 5 பேர் பட்டியலை வெளியிட்டு தாக்கல் செய்திருக்காக கூறப்படுகிறது. அதில் ஏதோ 4 பேர் காங்கிரஸ்காரர்கள் என்றும் ஒரு ஆள் பிஜேபி என்றும் சொல்லப்படுகிறது. ஆக என்னப்பா இது ஒரு கண்துடைப்பான நடவடிக்கையாக தான் தெரிகிறது. அதாவது ஏதோ மக்களிடம் சொல்லிவிட்டோம். இப்போ இந்த பட்டியல் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த 100 நாட்களில் பட்டியலை கொண்டு வருவோம், பணத்தை அள்ளி கொண்டு வருவோம் என்று சொன்னார்கள். இதற்கெல்லாம் காங்கிரஸ் அதை கிண்டல், காங்கிரஸ் மற்றும் எதிர்கட்சி கிண்டல் செய்ய தொடங்கிவிட்டன.
இது இது இதற்கு நீங்கள் சொல்கிறது போல் இதற்கு என்ன பின்னணி என்று நம்ம யோசிக்க வேணும். நீங்கள் ஃபஸ்ட்டு 3 பேர், அடுத்ததாக ஒரு 5 பேருன்னு சொல்லி மெது மெதுவாக விடுவதற்கு என்ன காரணம், அது ஒன்று நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. நீங்கள் இப்போ நீங்கள் மறுபடியும் நீங்கள் குறிப்பிட்டது போல் நான் அந்த நீங்கள் சொன்ன பாயிண்ட்டுக்கே வரேன். அரசியல்வாதிகள் தான் இதில் மிகப்பெரிய தொடர்புல இருப்பாங்க அப்படின்னு சொல்ல மக்கள் கருதுகிற நிலையிலும் மற்றவர்கள் பத்திரிகையாளர்கள் மத்தியிலும் கருதுகிற நிலையிலும் இது போன்ற ஒரு பட்டியலை வந்து ஒரு 3 பேர் வந்து தொழிலதிபர்களாகவே அந்த லிஸ்ட்டாகவே வந்ததுன்னா வந்து அது எப்படி சரியாக இருக்கும்னு நீங்கள் எதிர்பார்க்க முடியும்?
அதாவது பிரச்சனையை நீர்த்து போக செய்கிறதா இதோடைய நடவடிக்கை. அதாவது ஒரு பூகம்பம் போல சொன்னார்கள், ஒரு விசுருவ பிரச்சனையாக எழுப்பினார்கள். ஏதோ அங்கே இருக்கிற ஆயிரக்கணக்கானவர் அந்த அரசியல்வாதிகளோ தொழிலதிபர்களோ அங்கே பணத்தை பதுக்கி வைத்து விட்டார்கள், லட்சக்கணக்கான கோடி பணம் அந்நிய வங்கிகளில் தூங்கி கொண்டு இருக்கிறது, அதை இந்தியாவுக்கு கொண்டு வருவோம் என்றால் ஒரு பாமர மக்கள் கூட நம்புவார். பரவாயில்லையா, இவ்வளவு ஸ்டெப் எடுத்தாங்கன்னா பரவாயில்ல, இந்தியாவுக்கு ஒரு பட்ஜெட் போடுறதுக்கு பணம் வந்து விடும் போல இருக்குது, பிஜேபி அரசு கொண்டு வந்து விடும் போல இருக்குன்னு. இப்போ வெளியிட்டிருக்கிறவர் 3 பேருமே ஒருவர் நான் சாதாரணமாக வங்கி கணக்கு தொடங்கினேன், நான் வங்கி கணக்கை தொடங்கவில்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆக ஏதோ ஒரு சமாளிப்பாக ஏதோ ஒரு பட்டியலை வெளியிட்டிருக்கிறார்கள்.
ஆமாம், சமாளிப்பாக இல்லாமல் ஒரு நியாயமான முடிவாக மக்கள் எதிர்பார்க்கக்கூடிய எந்த அளவுக்கு நம்பிக்கையை வச்சு பெருவாரியான ஒரு பலமான ஆட்சியை கொடுத்துருக்காங்களோ அதற்கு ஏற்றது போல சொன்னது போல கரெக்டாக மத்திய அரசு நடந்து கொள்ளும் என்றும் நம்ம எதிர்பார்ப்போம்.
இப்போது காங்கிரஸ் எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறது, மற்ற இடதுசாரி கட்சிகளும் எதிர்ப்பு தெரிவித்திருந்தேன். பட்டியலை எங்கே, உண்மையான பட்டியல் எங்கே, மக்களை ஏமாற்றாதீர்கள் என்று குரல் கொடுத்துருக்கிறார்கள். ஆம் ஆத்மி கட்சி தலைவர், நாங்கள் ஏற்கனவே வெளியிட்ட பட்டியல் கூட நீ கொண்டு வரவில்லையே,
இல்லை, நீங்கள் இப்போ ஆம் ஆத்மி கட்சி தலைவரை பற்றி சொன்னோட நான் சொல்கிறேன். அவர் அரவிந்த் கெஜ்ரிவால் என்ன சொல்கிறாருன்னா, 3 பேர் பட்டியலை வெளியிட்டீங்க, இதில் எங்கெங்க அனில் அம்பானி அவங்கள காணுமே.
அவங்கள காணுமேங்கிறாங்க. ஆக ஏதோ மக்கள்கிட்ட ஒரு ஏதோ பிரச்சாரம் பண்ணி ஓட்டை வாங்கி விட்டார்கள் பாரதிய ஜனதா கட்சியினர். அதை சமாளிக்க வேண்டும். நாங்கள் ஏதோ பட்டியலை கொண்டு வந்தோம் என்று ஒரு 3 தொழிலதிபருடைய பட்டியலை கொண்டு வந்திருக்க. தொழிலதிபர்கள் பட்டியலை பற்றி தேவையில்லை மக்களுக்கு. தொழிலதிபர்கள் சம்பாதிக்கிறார்கள். வரி ஏய்ப்பு செய்து முதலீடு செய்த தொழிலதிபர்கள் தான் இவர்கள் கணக்குக்கு வர வேண்டும். வரி ஏய்ப்பு தான். எனவே அது வந்து அது அரசு அங்கே சம்மந்தப்பட்டது. ஆனால் மக்கள் பணத்தை கொள்ளையடித்து வைத்திருக்கிறவர்கள் யார்
நீங்கள் சொல்கிறது போல் இல்லை, நீங்கள் சொல்கிறது போல் இப்போ கருப்பு பணம் என்பது வந்து அது அரசுக்கு பயன்பட வேண்டிய பணம். அது வந்து வரி கட்டாமல் ஒதுக்கப்பட வேண்டிய பணம். அது யாரிடம் இருந்தாலும் கொண்டு வர வேண்டிய கடமை அரசுக்கு உண்டு. அதை எதிர்பார்ப்ப கடமை மக்களுக்கும் உண்டு. இருந்தாலும் மிக முக்கியமாக இதில் தொடர்புள்ளவர்கள் வெளியில் மக்கள் பணத்தை சுரண்டி வெளிநாட்டு வங்கியில் வைத்திருக்கிற அரசியல் பெரும்புள்ளிகள் யார், அவர்களது லிஸ்ட்டு தான் வந்து அவர்களுடைய பட்டியல் தான் தேவைங்கிற ஆவல் மக்கள் மத்தியில் இன்னும் நிலை இருந்து கொண்டு தான் இருக்கிறது.
இருக்கிறது.
இப்போ நீங்கள் அடுத்த ஒரு செய்தி, முக்கியமான செய்தி பாருங்கள். வடகிழக்கு பருவமழை தொடர்ந்து பெய்து வந்து கொண்டிருக்கு தமிழகம் முழுவதும். பலத்த மழை வெள்ளத்தால் கொடைக்கானல் மலை பாதையில் 10 இடங்களில் நிலச்சரிவு. சென்னை சினிமா குழுவினர் 7 பேர் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். ஷூட்டிங் போனவங்க அந்த மண் சரிவு நிலச்சரிவுலேருந்து அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பியிருக்காங்க.
அதாவது மழை காலம் வந்து பருவமழை பொய்த்து போகிறது ஒரு வகை. இந்த ஆண்டு பருவமழை சரியான பருவத்தில் வந்து விட்டது. அதேமாதிரி காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாகி நமக்கு அந்த பருவமழை இன்னும் அதிகப்படுத்தியது. இப்போது நமது மழை பெய்தால் என்ன ஆகும்னா ரோடுகள்லாம் தண்ணீர் ஆகும், சாக்கடை ரோட்டுக்கு வந்துவிடும். இது ஒரு இயல்பான நிலையாகிவிட்டது சென்னை நகரத்தை பொறுத்தவரை. அது குறிப்பாக வட சென்னை பகுதியை பார்த்தீங்கன்னா சாக்கடைகளுக்கு அதுக்கு பிறகு அடுத்த போய்க்கிடம் வந்து ரோடாகி விடுகிறது. கொசுக்கள் உற்பத்தி மற்ற இன்னல்கள் இது பண்ண நடக்கிறது. ஆனால் அந்த மலை பிரதேசங்களை பார்த்தீங்கன்னா இப்போ ஊட்டி, கொடைக்கானலில் நிலச்சரிவுகள், இந்த நிலச்சரிவுகள் ஒவ்வொரு மழை காலத்திலும் வருகிறது, ஏற்படுகிறது.
ம் ம்
இந்த நல்ல வழியாக இருக்கிற நிலச்சரிவு வந்து போக்குவரத்து இடையூறாக தான் அமைந்திருக்கிறது கொடைக்கானல்.
ஆமாம்,
ஆனால் நீலகிரியில் 4 ஆண்டுகளுக்கு முன்னால் நிலச்சரிவு பல பேர் இறந்தனர்.
இருந்தாங்க.
எனவே இந்த நிலச்சரிவு ஏற்படுவதற்கு நிரந்தர தடை என்றால் இவங்க கையெழுத்து தடுக்க வேண்டியதில்லை. அணை, அதாவது தடுப்பணை போன்று கற்களை அடுக்கி நிலச்சரிவு ஏற்படாமல் தடுக்க வேண்டும். இதற்காக அங்குள்ள நீலகிரி மக்களும் பல ஆண்டுகளாக இதே கோரிக்கை கொடுத்திருக்கிறார்கள்.
கொடைக்கானல் பக்கமும் அதே தான். ஆனாலும் இந்த நிலச்சரிவு வருகிறது, அதை அந்த போக்குவரத்து தடைபடுகிறது, பலர் பலியானார்கள், அவர்களுக்கு நிவாரணம் வழங்கணும், அதோடு அந்த பிரச்சனை மூடி கவிழ்த்து விடுகிறார்கள். அதற்கு நிரந்தரமான ஒரு தீர்வு, ஓராண்டு மழை வரும், ஓராண்டு மலைச்சரிவு வரும், அதற்கான தடுப்பு நடவடிக்கை என்ன என்பதை அரசு மேற்கொள்ளவில்லை. இனிமேலாவது மேற்கொள்ள வேண்டும். அதுபோன்று பார்த்தீங்கன்னா இப்போ ஏறக்குறைய வெள்ளப்பெருக்கு வட மாநில மாவட்டங்களில் அதிகமாக
ஆமாம், இப்போ அணைகள் நிரம்பி விழுகிறது. அந்த இது மாதிரி 6 மாவட்டங்கள் வெள்ள அபாய எச்சரிக்கை, அணைகள் நிரம்பியதால் பல ஆறுகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கிறதுன்னு சொல்லி தென் மாவட்டங்கள்ல எல்லாம் அந்த மாதிரி
ஏற்பட்டிருக்கிறது. அபாய எச்சரிக்கை விட்டிருக்கிறார்கள். மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்ல வேண்டும் என்று கூறியிருக்கிறார்கள். இப்போ இந்த பருவமழை ஓரளவு, அதாவது பெரும் சேதத்தை ஏற்படுத்தவில்லை இருந்தாலும் சம்பா பயிரை முற்றிலுமாக அழித்து விட்டது என்று சொல்கிறார்கள் விவசாயிகள். டெல்டா மாவட்ட விவசாயிகள் தாமதமாக சம்பா பயிர் செய்யப்பட்டது, அது விளைந்து வரும் நிலையில் சாய்ந்து விட்டது.
அறுவடை செய்வ அந்த நிலையில வந்து மழை தண்ணீரை சாய்ஞ்சு அப்படியே நெல்லெல்லாம் வந்து தண்ணியில் இருக்கிற மாதிரி ஒரு சூழல்.
அதனால் அதாவது பருவத்துக்கு வந்து சாய்ந்த பயிர்களும் உண்டு, பருவத்துக்கு வருகிற நிலையில் சாய்ந்த பயிர்களும் உண்டு. எனவே எங்களுக்கு நஷ்டஈடு தர வேண்டும் என்று கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். இது பார்த்தீங்கன்னா இப்போ இதற்கு காரணமே வந்து வடிகால் இல்லாததான். அதாவது விவசாயிகளுடைய கோரிக்கை எப்போதுமே அதாவது கால்வாய்களை தூர வேண்டும், வடிகால்களை அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கை காலங்காலமாக விட்டு கொண்டிருக்கிறார்கள். அதை தான் அந்தந்த பருவத்தில் செய்ய வேண்டும். மழைக்கு முந்தி வடிகால அந்த அதாவது ஓடைகளையோ கால்வாய்களையோ சுத்தப்படுத்தி வைத்து விட்டால் தண்ணீர் நீர் மட்டம் இங்கு கடமடைக்கு தானாக சென்றுவிடும். இப்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா மேட்டூரில் திறக்கப்பட்ட தண்ணீர் கடமடைக்கு வரவில்லை என்று விவசாயிகள் போராடி கொண்டிருந்தார்கள். நல்ல வேளையாக மழை வந்து அவர்களை காப்பாற்றி விட்டது. அதே போல் தான் வடிநிலம், அதாவது வயல்கள் தேங்கும் தண்ணீர் வடிந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருந்தால் இது போன்ற நெற்கள் அழுகிறதுக்கு மூலிகை அழுகிறதுக்கு வாய்ப்பில்லை என்று சொல்கிறார்கள். இது போன்ற இதையும் செய்ய வேண்டும், பொதுப்பணித்துறையினர் செய்ய வேண்டும். ஆனால் நாங்கள் 3 ஆண்டுகளாக கோரிக்கை விடுத்துக் கொண்டிருக்கிறோம், பொதுப்பணித்துறை செய்தி சாதிக்கவில்லை என்று பெரிய குற்றச்சாட்டை வைக்கிறார்கள். இனிமேலாவது இந்த ஆண்டு சம்பா பயிர் முற்றிலுமாக அழிந்து போகும் நிலையில் உள்ளது. இனிமேலாவது அடுத்த ஆண்டுக்கான நடவடிக்கையாவது தமிழக அரசும் பொதுப்பணித்துறை எடுக்க வேண்டும் என்பது அனைவருடைய கோரிக்கையாக இருக்குது.
முதலமைச்சர் வந்து அமைச்சர்களோட ஆலோசனை நடத்தியிருக்கிறார் நேற்று தலைமைச் செயலகத்தில். அந்த மாதிரி டெல்டா மாவட்டங்களில் எந்த அளவுக்கு வந்து மழை வெள்ளத்தால் பயிர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறது, விவசாயிகளுக்கு எந்த அளவிலான நிவாரணங்கள் வழங்க வேண்டும், அது குறித்து ஒரு சேத மதிப்பீடுகளை நீங்கள் செய்யுங்க, அந்த இதுக்கு போங்க, பாதிக்கப்பட்ட டெல்டா மாவட்டங்களுக்கு போங்க. இதே மாதிரி திமுக தலைவர் கருணாநிதி கூட நேற்று ஒரு அறிக்கையில், ஆமாம் போராட்டம் நடத்த போகிறாங்க, அமைச்சர்களும் நீங்கள் அங்கே போய் பார்க்கணும்னு சொல்லி சொல்கிறாங்க.
3ஆம் தேதி போராட்டம் நடத்த போகிறாங்க. ஆமாம்,
இதனிடையே தான் வந்து நம்மளுடைய அமைச்சர் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள்
இப்போ வந்து விவசாயிகள் வந்து சம்பா பயிருக்கு நஷ்டஈடு தந்தே ஆக வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கிறார்கள்.
ஆமாம் திருவாரூர் மாவட்டம், திருவாரூர், நாகப்பட்டினம் மாவட்டங்கள்லாம் முழுவதும் அந்த வந்து கிட்டத்தட்ட பல ஆயிரம் ஏக்கர் வந்து தண்ணீர்லேயே மூழ்கி இருக்குது நெல் பயிர்.
அப்போதான் நாங்கள் அடுத்த கட்ட பணிகளை மேற்கொள்ள முடியும்.
நீங்கள் சொல்கிற மாதிரி அறுவடை சமயத்தில் விவசாயிகள் தண்ணி வரலன்னு போராடி வந்த நிலையில் அறுவடைக்கு காத்திருந்த பயிர்கள் வந்து தண்ணீரில் மூழ்கி இருக்கிற சோகம் வந்து விவசாயிகள் பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அந்த நிலையில்
இப்போ அதற்கு நஷ்டஈடு வழங்க வேண்டும்னு அதிகாரிகள் ஆலோசனை நடத்தியிருக்கார் முதலமைச்சர் அவர்கள். சேத மதிப்பீடு எவ்வளவு என்று அரிய ஆட்களை அந்த அதிகாரிகள் அனுப்பியிருக்கிறார். இதை வலியுறுத்தி தான் அவர்களை சேத மதிப்பீடு வழங்க வேண்டும் என்று தான் எதிர்க்கட்சிகள் போராடி கொண்டிருக்கின்றன. திமுக தலைவர் கருணாநிதி கூட பால் விலை உயர்வு, அந்த மின்சார கட்டணம் வரப்போகிற உயர்வு
மக்களை வஞ்சிக்கிற அரசாகவே அதிமுக அரசு இருக்குன்னு சொல்லி அவருடைய அறிக்கையை தொடர்ந்து வந்து
இருக்கிறது, இந்த இவர்கள் விவசாயிகளுக்கு இந்த நஷ்டஈடு வழங்க வேண்டும் என்ற 3 கோரிக்கையை முன்வைத்து தான் வர 3ஆம் தேதி ஆர்ப்பாட்டம் நடத்த போகிறா சொல்லி கொண்டிருக்கிறார்.
கோரிக்கை. பார்ப்போம் எந்த அளவுக்கு முதலமைச்சர் அவர்கள் டெல்டா மாவட்டங்களுக்கு அந்த பயிர் சேதத்தை மதிப்பிட்டு நிவாரணப் பணிகளை வழங்குகிறார் என்று நம்ம பார்ப்போம்.
பார்க்கலாம்.
அடுத்ததாக ஒரு செய்தி, நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி நியமனம். சந்தீப் சக்சேனா என்பவர் வந்து தலைமை தேர்தல் அதிகாரியாக நியமிச்சிருக்கார்.
ஆமாம்
பிரவீன்குமார் அவர்கள் வந்து ரிட்டையர்ட் ஆக போகிறாங்க. அதனால் வந்து ஒரு புதுசாக அடுத்த வாரம் பொறுப்பேற்கிறதா ஒரு தகவல் வந்திருக்கு, செய்தி வந்திருக்கு.
ஆமாம். ஏற்கனவே அவர் பார்த்தீங்கன்னா போன மக்களவைத் தேர்தலில் அதில் சில குற்றச்சாட்டுகள் அவர் குற்றச்சாட்டு சொல்லப்பட்டது.
மிகப்பெரிய பிரம்மாண்ட குற்றச்சாட்டு அவர் மீது வைக்கப்பட்டது.
அதன் பிறகு
தனித்து நின்ற அதிமுக பிரவீன்குமாரோடு கூட்டணி வைத்து தமிழக தலைமை தேர்தல் அதிகாரியோட கூட்டணி வைத்து வெற்றி பெற்றதாக.
எதிர்கட்சிகள் குற்றம் சாட்டின.
ஆமாம்
அதனால் பார்த்தார், இனிமேல் இதற்கு மேலும் இங்கே நீடித்து இந்த பதவியில் இருப்பது நீடிப்பது நல்லதில்லை என்று கொண்டு அவரே வந்து தேர்தல் கமிஷன், மத்திய தேர்தல் கமிஷனும் எனக்கு வேறு இடத்தை தந்து விடுங்கள், என்னால் முடியாது என்று கேட்டிருக்கிறார்.
ஆமாம்,
அதன் பிறகு அதை அந்த கோரிக்கை அவர் ஏற்றுக்கொண்டது. நியாயமான அவருடைய மன வருத்தத்தை வைத்து தான் அவர் மாற்றம் கேட்கிறார். அந்த கோரிக்கையை தேர்தல் கமிஷன் ஏற்று விட்டது. அதுபடியாக யாரை நியமிக்கலாம் என்று ஒரு 3 ஒரு பட்டியலை கேட்டிருக்கிறார்கள். அங்கிருந்து அங்குள்ள அதிகாரிகள் நம்ம சந்தீப் சக்சேனா போன்ற 3 அதிகாரிகளுடைய பெயர்களை,
வேளாண் துறை வேளாண் உற்பத்தி ஆணையர் மற்றும் முதன்மைச் செயலாளராக இருந்திருக்கார்.
ஆமாம், இவர் வந்து வேளாண் துறை செயலாளராக இருந்தவர், இந்த பட்டியலை அனுப்பியிருக்கிறார்கள். அதில் ஒருவரை தேர்ந்தெடுத்து சந்தீப் சக்சேனாவை அறிவித்திருக்கிறார். விரைவில் பதவியேற்கப் போகிறார் என்று சொல்கிறார்கள். ஏறக்குறைய இவர் பார்த்தீங்கன்னா நமக்கு 26வது தலைமை தேர்தல் அதிகாரி. அவர் அவருடைய அதாவது பொதுவாக வந்து தேர்தல் அதிகாரிகள் நடுநிலையோடு தேர்தல் நடத்த வேண்டும். எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் சரி,
எந்த அதிகாரி வந்தாலும் சரி,
அதிகாரிகள் வந்து தங்கள் கடமையை நிறைவாக செய்ய வேண்டும், எந்த பக்கமும் சாயாமல் என்பதை செய்ய வேண்டும் என்பதுதான் மக்களோட கோரிக்கை. அதாவது சமூக ஆர்வலரும் சரி, பொது நோக்கர்களாலும் சொல்லி தேர்தல் அதிகாரி என்றும் தேர்தல் அதிகாரியாகவே இருக்க வேண்டும், எந்த பக்கமும் சாயக்கூடாது என்று இருக்க வேண்டும்.
ஒருதலை பட்சமான நடவடிக்கைகள் ஈடுபடாமல்.
அதாவது கடுமையான நடவடிக்கை நீ தேர்தல் சட்டத்துக்கு உட்பட்டு எடுக்க வேண்டிய நடவடிக்கை கண்டிப்பாக எடுக்க வேண்டும். அதற்கு எந்த மாநில கட்சி இங்கே ஆண்டு கொண்டிருந்தாலும் உதவி செய்ய வேண்டும். உதவி அதாவது உதவி செய்யாத போது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் மக்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. பார்ப்போம், இவர் வந்திருக்கிறார். இப்போ இருக்க உடனே இவருக்கு உரைகள் போன்று ஸ்ரீரங்கம் அமைந்திருக்கிறது.
ஆமாம், பார்ப்போம் அந்த தேர்தலை எப்படி நடத்துகிறார் என்பது அது தெரிந்துவிடும்
இப்போ ஸ்ரீரங்கம் தொகுதிக்கு ஆமாம் இந்த அவருக்கு உரைகள் அது அந்த தேர்தல் இடைத்தேர்தல் நடக்க இருக்கிறது. இந்த தேர்தலை அவர் எப்படி எதிர்கொள்கிறார், எப்படி அதாவது எப்படி நடத்துகிறார், எப்படி தன்னுடைய அவருடைய நிலைப்பாடு என்ன என்பது தெரிந்துவிடும்.
என்பது நல்லா மக்களை தெரிஞ்சுவிடும்.
பார்க்கலாம்.
இப்போ அடுத்ததாக ஒரு செய்தி சார். ரஜினிகாந்தை நம்பி கட்சி நடத்தவில்லை, டெல்லியில் தமிழக பாஜக தலைவர் சவுந்தரராஜன் பேட்டி. அது மட்டும் இல்லை, 1 கோடி பாஜகவில் தமிழக பாஜகவில் 1 கோடி உறுப்பினர்களை சேர்ப்பதாகவும் அவர் வந்து திட்டம் இலக்கு வச்சிருக்காரு.
அதாவது ஏதோ வந்து தமிழ்நாட்டில் ஒரு வெற்றிடம் ஏற்பட்டு விட்டது, அதை வந்து ரஜினிகாந்தை வைத்து ஃபில்லப் பண்ண போகிறோங்கிற மாதிரி பாரதிய ஜனதா ஒரு முயற்சி மேற்கொண்டது. ரஜினிகாந்தை பொறுத்த ஒரு விலாங்கு மீன் மாதிரி, யாருக்கையிலும் சிக்க மாட்டார்.
யாருக்கையும் சிக்க மாட்டார்.
யாருக்கு
இவங்க வந்து சொல்லியிருக்காங்க, இவங்க பாஜக ரஜினிகாந்தை நம்புவதற்கு நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு ஒரு வெற்றிடம் ஏற்பட்டு விட்டது தமிழகத்தில், அதை ரஜினிகாந்தை வைத்து நிரப்பிவிட வேண்டும் அப்படின்ற ஒரு எண்ணம். இது எதை வெளிக்காட்டுகிறது என்றால், இப்போ நீங்கள் வந்து அதிமுகவில் எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்ட ஒரு நடிகர், மக்கள் செல்வாக்கு மிகுந்த நடிகர் எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்ட அதிமுக இன்னைக்கு மிகப்பெரிய பலம் வாய்ந்த கட்சியாக உருவெடுத்திருக்கிறது. எம்ஜிஆர் நடிகர், அவரை தொடர்ந்து வந்த விஜயகாந்த் நடிகராக இருக்கார், இன்றைக்கி எதிர்கட்சி தலைவராக வந்துட்டாங்க. அதனால் நம்ம அந்த வெற்றிடத்தை மிகப்பெரிய ஒரு நடிகர், மக்கள் செல்வாக்கு உள்ள ஒரு நடிகரான ரஜினிகாந்தை வச்சு நிரப்பிடலாங்கிற ஒரு ஆசை இன்னும் வந்து தமிழக மக்கள் நடிகர்களை நம்புகிறார்கள் என்பதற்கு இதை விட சான்று வேற எதுவும் இருக்க முடியாது.
அதாவது ரஜினிகாந்த் அவர்களுக்கு மூப்பனார் காலத்தில் வந்து ஒரு வாய்ப்பு வந்து அரசியலுக்கு வர்ற வாய்ப்பு அப்போது வரவில்லை. அது கூட சரிதான். ஏன்னா வந்து ஒரு நடிகர்களுக்கு சிந்தனை வந்து தன்னது படம் ஓட வேண்டும், அது வந்து தயாரிப்பாளர்களுக்கோ வெளியே அந்த வெளியீடு செய்பவர்களுக்கோ லாபம் தர வேண்டும், அடுத்த படம் தனக்கு வர வேண்டும் என்று தான் விரும்புவார்கள். தேசிய நலன் எல்லாம் நாம் சொல்லி கொண்டிருப்பதுதான். அவருடைய நலன் தன் படம் தன் இந்த நிலைப்பாடு தான் இருக்கிறது.
அதற்காக அரசியல் நாடுகிறார்கள் என்று சொல்றீங்க நீங்க.
ஆமாம், அதான் வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயமாக அரசியல் குதிக்க மாட்டார்கள். ஒரு சின்ன உதாரணம், இப்போது என்ன நிலைப்பாடுன்னா, அதாவது பிரதமர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட மோடி அவர்கள் சென்னைக்கு வந்திருக்கும்போது விஜயகாந்த் அவர்கள் போய் சந்தித்தார்கள். அது வந்து அதிமுக பக்கம் ஒரு அதிருப்தி ஏற்படுத்தியது. அதுபோல் கோவை சென்ற பிரதமரை விஜயகாந்த் இவர் விஜய் போய் சந்தித்தார். அப்போதே ஒரு சொல்லப்பட்டது நெருக்கடி வரும் என்று. ஆக கத்தி படத்தின் மூலமாக பெரும் நெருக்கடி சந்தித்தார். இப்போது விஜயகாந்த் மூலம் மக்கள் வந்து ஒரு அதாவது அதிமுகவினர் அதாவது மோடி சந்தித்து விட்டார் என்கிற ஒரு அதிருப்தியெல்லாம் இருக்கிறதாக கூறப்படுகிறது. அதை சரிகட்ட என்ன செய்தார் என்றால், அந்த அம்மா அவர்கள் அதிமுக பொதுச்செயலாளர் ஜெயலலிதா அவர்கள் ஜெயிலிருந்து இங்கே வீட்டுக்கு திரும்பியதும் தீபாவளியோடு ஒரு வாழ்த்து செய்து அனுப்பினார். அதை காம்பன்சேட் பண்ணுறதுக்காக, அந்த அதிருப்தியை போக்குவதற்காக. ஆக அவர்கள் பொதுவாக வந்து ரஜினிகாந்த் அவர்களுக்கு எல்லா கட்சியிலும் வேண்டப்பட்டவர்கள் இருக்கிறார்கள், எல்லா கட்சியிலும் ரசிகர்கள் இருக்கிறார்கள். எல்லா ரசிகர்களும் அவர் பார்த்தாதான் படங்கள் ஓடும். எனவே அதிலிருந்து அவர் தன்னை மாற்றிக்கொள்ள மாட்டார், எந்த வழியிலும் விழவும் மாட்டார்.
நீங்கள் சொல்கிறது போல் நான் பொதுவாக ஒரு சமூக பார்வையில் அதை எப்படி சொல்லணும்னா, தமிழகம் நீங்கள் கட்சியை வளர்க்கணும்னு சொன்னால் நீங்கள் வந்து நடிகர்களை நம்பிட்டு போகணும். ஒரு விவசாயியே எங்களுக்கு நீங்கள் வாங்க, மிகப்பெரிய ஒரு விவசாய அணி தலைவர் நீங்கள், உங்களை நாங்கள் எங்கள் கட்சியில் சேர்த்துக்கிறோம், ஒரு அறிவுஜீவியே உங்கள் கட்சியில் நாங்கள் சேர்த்துக்கிறோம்னு சொல்லி பாஜகவினோட யாரும் அறிவிக்கலை. நீங்கள் ஒரு நடிகர், இன்னும் தமிழக மக்கள் வந்து நடிகர்களை மிகப்பெரிய பிரம்மாண்ட அளவுக்கு பார்க்குறாங்க. நடிகர்களை தலைவர்களாக ஏற்றுக்கக்கூடிய மனப்பக்குவத்தில் தமிழக இளைஞர்கள் இருக்கிறாங்கிறதுக்கு இது மிகப்பெரிய சான்றாக இருக்கிறது.
ஆனால் தமிழக இளைஞர்கள் அப்படி இல்லை.
அப்படி இல்லை, அதை தான் நம்ம குறிப்பிட்டு சொல்லணும்.
அதாவது நடிகருடைய படங்களை ரசிப்பார்கள் ஒழிய, அவரே நான் முதலமைச்சராக போகிறேன் என்று வந்து உட்கார்ந்தால் சரி உன் வேலையை நீ பாரு, எங்கள் வேலையை நாங்கள் பார்க்குறேன்னு அவங்க போயிடுவாங்க. இந்த நிலை தனக்கு வந்துவிடக்கூடாது என்பதற்காக ரஜினிகாந்த் அவர்கள் ஒரு ஜாக்கிரதையாக முல்லை நகர்த்து கொண்டு இருக்கிறார்.
இல்லை, இப்போ எம்ஜிஆரை தேர்ந்தெடு, ஆமாம் ஆமாம்,
ஏனென்றால் அவருக்கு அடுத்த படம் லிங்கா வரப்போகிறது. அந்த படம் வந்து அனைத்து தரப்பு மக்களாலும் பார்க்கப்பட வேண்டும். அப்போதான் படம் ஓடும். எனவே அவர் எந்த பிணைப்பு, எந்த சாயத்தையும், அதை காங்கிரஸ் சாயத்தையோ பாரதிய ஜனதா சாயத்தையோ திமுக சாயத்தையோ அதிமுக சாயத்தையோ அவர் பூசிக்கொள்ள மாட்டார். அவருக்கு வலைவிரிப்பதெல்லாம் ஒரு வீணான ஒரு வேலை என்பதை உணர்ந்து கொண்டுதான் இவர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் டெல்லியில் பேட்டி அளித்திருக்கிறார்.
ஏமாற்று வேலை. ரஜினிகாந்தை நம்பி ஆட்சி நடத்தவில்லை, கட்சி நடத்தவில்லை என்று.
இல்லைன்னு சொல்லியிருக்கிறார்.
அடுத்ததாக ஒரு செய்தி சார், இந்தியா முழுவதும் பரபரப்பாக எதிர்பார்த்து கொண்டிருக்கிற செய்தி. மகாராஷ்டிராவில் புதிய அரசு 31ஆம் தேதி பதவியேற்கிறது. பாரதிய ஜனதா சார்பில் முதல் மந்திரியாக இன்று தேர்வு செய்யப்படுகிறார். இன்று அந்த மாநில மகாராஷ்டிரா சட்டமன்ற உறுப்பினர்கள் கூடி ஒருமனதாக முதலமைச்சரை தேர்ந்தெடுக்கிறார்கள்.
ஆமாம் ஆமாம்.
31ஆம் தேதி நடக்கின்ற அந்த பதவியேற்பு விழாவில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பங்கேற்க உள்ளார்கள். மிகப்பெரிய சர்ச்சைக்கு பிறகு அந்த சிவசேனா கூட்டணி, பாஜக கூட்டணி முறிந்த நிலையில் கூட மீண்டும் ஒட்ட வைத்திருக்கிறார்கள்.
ம்.
அதன் பிறகு வந்து இப்பொழுது முதலமைச்சர் தேர்வு நடைபெற்று இன்று அதிகாரப்பூர்வமாக முதலமைச்சர் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்.
அதாவது இப்போ வந்து அவங்க ஏற்கனவே தேசியவாத காங்கிரஸ் வெளியிலிருந்து ஆதரவு தருகிறேன் என்று சொன்னார்கள். அந்த நிலைப்பாட்டில் அவர் இன்னும் உறுதியாக தான் இருக்கிறார்கள். ஆக பாரதிய ஜனதாவும் சிவசேனா கூட்டணி சேர்ந்து விட்டா என்ற அதிகாரப்பூர்வ அறிவிப்பு கூட இன்னும் சரியாக வரவில்லை. உள்கட்டு பேச்சு நடந்து கொண்டு இருக்கிறது. ஆனாலும் பாரதிய ஜனதாவை சிவசேனா தான் ஆதரித்தாக வேண்டும் என்ற ஒரு நிலை அங்கே இருக்கிறது. எனவே இப்போது அங்கே அது கூட்டணி ஒரு பக்கம் சேரப்போகிறார்கள். இப்போது அங்கே வரப்போகிற யார் முதலமைச்சர்னா ஏற்கனவே மாநில செயலாளராக தலைவராக இருக்கிற நம்ம தேவேந்திர பட்னாவிஸுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறதா சொல்கிறார்கள். இதற்கிடையே நம்ம மத்திய போக்குவரத்துறை அமைச்சர் கட்கரிக்கும் நிதின் கட்கரிக்கும் ஒரு வாய்ப்பு இருக்கிறதா சொல்கிறார்கள். நிதின் கட்கரி அதை விரும்புகிறார் என்று ஒரு சார்பு. ஆனால் அவர் வந்து நான் மாநில அரசுக்கு வர விரும்பவில்லை என்று அவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார்.
மாநில செல்ல மாட்டேன்னு சொல்றார்
எனவே அந்த நிலைப்பாடை கட்கரியா இவர் தேவேந்திர நிவாசா என்பது இன்றைக்கு முடிவு செய்கிறார்கள்.
தேவேந்திரன்.
ஏன்னால் இவர் தனிப்பட்ட முறையில் 122 சீட்டை வைத்திருக்கிறார்கள். எனவே நான் ஆட்சி அமைக்கும் அதிகாரத்தை இவர் கோருகிறார்கள். நிச்சயமாக கவர்னர் அவர்கள் வந்து ஆட்சி அதிகாரத்தை அந்த அதிகாரத்தை அளிப்பார். அப்போது அவங்களை ஆட்சி அமைப்பார்கள். கவர்னர் சொல்லுவார், சில நாட்களுக்குள் இத்தனை நாட்களுக்குள் நீங்கள் உங்களுக்கு பலத்தை நிரூபிக்க வேண்டும் என்று சொல்லுவார். அதற்கிடையில் இவர்கள் யார் கூட கூட்டணி, இப்போ தேசியவாத காங்கிரஸ் நாங்கள் வந்து அந்த சிவசேனா ஆதரிக்காவிட்டாலும் நாங்கள் அந்த ஆட்சியை கவிழ்க்க மாட்டோம் என்று உறுதியளித்துக் கொண்டு இருக்கிறார்கள். திரும்ப திரும்ப வாரியராக வந்து உறுதியளித்துக் கொண்டு இருக்கிறார்கள். எனவே இப்போ 122 எம்எல்ஏக்களுடன் இவர் பாரதிய ஜனதா ஆட்சி அமைத்தாலும் அந்த ஆட்சி நிலைக்கும். ஏனென்றால் வெளியிலிருந்து கை தூக்குவதற்கு தேசியவாத காங்கிரஸ் சரியாக இருக்கு, தயாராக இருக்கு.
காங்கிரஸ் தயாராக இருக்கிறது. அடுத்த செய்தி, 4 பேர் பட்டியலுக்கு மத்திய அரசு ஒப்புதல். தமிழகத்தின் அடுத்த டிஜிபி யார்?
ஆமாம் ஆமாம்,
ஒரு செய்தி. இப்போ நம்ம ராமானுஜம் அவர்கள் வந்து ஓய்வு பெற இருக்கிறார்கள். அதை தொடர்ந்து ஒரு 4 பேர் பட்டியல் வந்து மத்திய தேர்வாணையத்துக்கு அனுப்பியிருக்காங்க.
அனுப்பியிருக்காங்க.
இப்போ தமிழகத்தின் அடுத்த டிஜிபி யாருங்கிறத மத்திய அரசு வந்து ஒப்புதலுக்கு இப்போ தயாரான நிலையில் இருக்குது.
ஆமாம், இப்போது ராமானுஜம் அவர்கள் டிஜிபியாக இருக்கிறார்களே, அவர்கள் கூட மத்திய அரசு ஒப்புதல் வழங்கவில்லை. அதான் அப்போதைய முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களுக்கு வந்து அவருக்கு பதவி நீடிப்பு செய்தார். இந்த துறையில் அந்த உளவுத்துறையிலேருந்து இங்கே தூக்கி வைத்தார்கள். ஆனால் அந்த போஸ்டிங்க்கு சென்னை மத்திய அரசு தான் சம்பளம் வழங்க வேண்டும். அந்த அந்த போஸ்டிங்கை ஒப்புதல் அளித்து சம்பளம் வழங்க வேண்டும். ஆனால் 2012 நவம்பரில் இருந்து 5ஆம் தேதியிலிருந்து சம்பளம் வாங்காமலே எங்கள் டிஜிபியாக ராமானுஜம் அவர்கள் பணியாற்றி கொண்டு இருக்கிறார். இந்த நிலையில தான் அடுத்து இப்போ வர நவம்பர் 5ஆம் தேதியோட ஓய்வு பெறுகிறார். அதற்கான பட்டியலை மத்திய அரசு கேட்டிருக்கிறது. ஏறக்குறைய இங்கேருந்து முத்துக்கருப்பன் அவர்கள், சேகர், நம்ம அர்ச்சனா ராமசுந்தரம், அசோக்குமார் ஆகிய உள்பட ஒரு 5 பேர் பட்டியலை அனுப்பியிருக்கிறார்கள். அதை தேர்வு
இதில் 2 பேர் வந்து அர்ச்சனாலாம் வந்து இது பண்ணியிருக்காங்க, சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்காங்க,
அவர் ஏற்கனவே சஸ்பெண்டில் இருக்கிறார் தமிழக அரசை பொறுத்தவரையில். எனவே அந்த பட்டியலை எடுத்துவிட்டு நான் பெயரை எடுத்துவிட்டு மீதி 4 பேரை அனுப்பியிருக்கிறார்களாம். எனவே அடுத்து சேகர் அல்லது முத்துக்கருப்பன் ஆகியோர் இந்த டிஜிபி பதவிக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுன்னு சொல்கிறார்கள்.
வாய்ப்பு இருக்காங்க.
எப்படியோ டிசம்பர் 5ஆம் தேதி பதவியேற்க வேண்டும் புதிய டிஜிபி அவர்கள். இன்னும் சில நாட்கள் அது சேகரா அல்லது முத்துக்கருப்பன் அவர்களா அல்ல அசோக்குமார் என்பது தெரிந்துவிடும். பார்க்கலாம்.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பாஜக அணியில் முதல்வர் வேட்பாளர் விஜயகாந்த் கனவு பழிக்குமாங்கிற ஒரு செய்தியை ஒரு சிறப்பு செய்தியாக அவங்க எழுதியிருக்காங்க. இது வந்து செய்தியாகணும் இல்லாமல் வழக்கமாக வந்து ஒரு தலையங்க பாணியில் ஒரு சிறப்பு கருத்தை எழுதியிருக்காங்க அவங்க.
அதாவது இப்போ பாரதிய ஜனதா கூட்டணி மக்களவை கூட்டணியில் சேர்ந்த மதிமுகவும் பாமகவும் தங்களுடைய கூட்டணியை மறுபரிசீலனை செய்து கொண்டு இருக்கிறது. ஏன்னா அது கொள்கை வேறுபாடு உள்ள கட்சிகள். இதில் இப்போ ஏதோ ஒரு ஆர்வத்தில் இணைந்தார்கள். இப்போது பாரதிய ஜனதாவுடைய போக்குகள் அவர்கள் பிடிக்காமல் பின்தங்கி இருக்கிறார்கள். ஆக அவர்கள் வந்து அந்த கூட்டணி நீடிக்க போகிறதில்லை. அடுத்து தேமுதிக அதில் நீடிக்கலாம், தன்னை முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிப்பார் என்ற எண்ணத்தோடு உட்கார்ந்திருக்கிறார். அவர் ஆர்வம் பூர்த்தி அடைகிறதா என்பது இன்னும் கொஞ்ச நாளில் தெரிந்துவிடும்.
நீங்கள் சொல்கிறது போல் முதல்வர் வேட்பாளர் தன்னை நிறுத்துவாங்களான்னு சொல்லி ஒரே ஒரு ஆவலோடு இருக்கிறார். இதை வந்து இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு அமையக்கூடாது என்பதற்காகவே ஸ்டாலின் வந்து பாமக, தேமுதிக, மதிமுக உள்ளிட்ட கட்சிகள் தங்கள் அணிக்கு வர வேண்டும் சொல்லி ஒரு அச்சாரம் போட்டு இருக்கிறார்.
ஆமாம்,
இதுக்கு என்ன காரணம் என்று சொன்னால் அவர் கூறுகிறார், இந்த மாதிரி பாஜக தலைமையிலான மதவாத அமைப்பின் தலைமையிலான ஒரு கட்சியில் வந்து மாநில கட்சிகள் இணைந்தால் தமிழகத்திற்கு பெரும் ஆபத்தும் என்பதால் இந்த மாதிரி ஒரு முடிவை எடுத்திருக்கிறோம் அப்படிங்கிற முடிவை ஸ்டாலின் அவர் சொல்லியிருக்கிறார்.
அதுக்கான காய்களை நடத்தி கொண்டிருக்கிறார்.
ஆமாம் நேர்களே, இன்றைய செய்தித்தாள்களில் வந்திருக்கிற செய்திகள் குறித்து அதன் பின்னணி குறித்து பல்வேறு கோணங்களில் விவாதித்தோம். நாளை பார்த்ததும் படித்ததும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம், நன்றி.